வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புது நண்பர்களை வந்து நம்மளோட சேனல் Subscribe பண்ணிங்க. வாங்க பதிவுகளை போகலாம். சில உறவுகள் விலகும் போது ஒன்றை மட்டும் நன்றாக உணர்த்தி விட்டு போகிறார்கள். வாழ்க்கையை யாருக்காகவோ வாழ்வதை விட உனக்காக வாழ பழகிக்கொள் என்று. புது நண்பர்கள் நம்ம வீடியோ பார்க்கிங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய அன்பான ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. என்னுடைய வீடியோ மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்க்கை பின்னோக்கி இழுக்கும் போது மனம் தளராதே. பின்னோக்கி இழுக்கப்படும் அம்புதான் வேகத்துடன் முன்னோக்கி பாய்கிறது. தேவைப்படும் போது பழகுவதும் தேவை முடிந்தவுடன் எடுத்தெறிவதுமாக இருக்கும் வரை மனித வாழ்வில் ஏமாற்றங்களும் தோல்விகளும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். நிரந்தரமில்லாத உலகம், சுயநலமறைந்த உலகம், யாரும் யாருக்காகவும் இல்லை என்பது மட்டும் இங்கு நிஜம். எதையும் யாரிடமும் வற்புறுத்தி பெறாதீர்கள். வற்புறுத்தி பெறுபவை என்றும் நிலைத்ததில்லை, அது அன்பானாலும். சிலருக்கு நான் மட்டுமல்ல, நம்முடைய அன்பும் தொல்லையாகத்தான் தெரியும். ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பினால்தான் பல இரவுகள் கண்மூடி தூங்க முடியாமல் போகும். எவ்வளவோ எடுத்து சொல்லி புரிந்து கொள்ளாத உறவுகளுடன் சேர்ந்து இருந்து அவர்கள் வெறுப்பை சம்பாதிப்பதை விட அவர்களை விட்டு விலகி இருப்பது எவ்வளவோ மேல். தேவையில்லாமல் பேசுவதை விட அமைதியாக இருந்து விடுங்கள். நம் மனது புரியாத யாருக்கும் நம் வார்த்தைகளும் புரியாது. போலியான உறவுகளுடன் பொய்யான வாழ்க்கை வாழ்வதென்றே தனிமை ஒன்றும் கொடுமை அல்ல. வலியையும் ஏற்க பழகுங்கள். அப்போதுதான் வாழ்வு நிலையாக நிற்க முடியும். புரிஞ்சிக்க யாருமே இல்லைனாலும் தப்பாக புரிஞ்சிக்க நம்மளை சுற்றி ஒரு கூட்டமே காத்துக்கிட்டே இருக்கும். இரக்கமும் உறக்கமும் ஒன்றுதான். இரண்டையுமே அளவோடு தான் பயன்படுத்த வேண்டும். அதிகம் உறங்குபவன் சோம்பேறி ஆகிறான். அதிகம் இரக்கம் காட்டுபவன் ஏமாளி ஆகிறான். 1000 தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்து எடை போடுவது மனித இயல்பு. உதிக்கும் போதும் மறையும் போதும் ரசிக்கும் உலகம். உச்சிக்கு வந்தால் திட்டி தீர்க்கும் சூரியனை மட்டுமல்ல, மனிதனின் வளர்ச்சியையும் கூட. தனிமையில் இருக்கும் கற்றுக்கொள்ளுங்கள். எல்லோருக்கும் வர மாட்டார்கள் இறுதி வரை நம்முடன்.
உண்மையான அன்பு காயப்படுத்துவதும் பொய்யான அன்பு விழுந்து விழுந்து கவனிப்பதும் தான் மனிதனின் மனம். வாழ்க்கையில் அதிகம் பேசாதீர்கள், இல்லை எனும் வேண்டியவருக்கு கூட வேண்டாதவர்கள் ஆகிவிடுவீர்கள். வலிகளை விட கொடுமையானது நாம் நேசிக்கும் ஒருவரிடம் நாம் விரும்பும் போது பேச முடியாமல் போவதுதான். பேச நேரமில்லாமல் என்றால் நம்பாதீர்கள். அவர்கள் முன்னுரிமை பட்டியலில் நீங்கள் இன்னும் இல்லை என்பதே உண்மை. யாரையும் தலைக்கு மேல் தூக்கி வைக்க நினைக்காதீர்கள். நொடியில் தூக்கி எறியும் போது தாங்க மாட்டீர்கள். பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற நண்பர்களே, மற்றவர்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து கொடுங்க. நம்ம வீடியோவை Subscribe பண்ணாமல் பார்த்தீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு பதிவில் இது போல் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.